Hi, welcome to Three Roses kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான முருங்கைக்கீரை பொரியலும் புளி தண்ணியும் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறதுக்கு நான் 2 லிட்டர் தண்ணி வந்து ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ அது வந்து காஞ்சிருச்சு, கொதிக்குது. இப்போ வந்து காராமணி வந்து சேர்த்துக்கலாம். காஞ்ச காராமணிங்க சேர்த்துட்டு அது ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். 10 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா முருங்கைக்கீரை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாங்க. இந்த காராமணியெல்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, அப்படியே சேர்த்தாவே இது வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 கட்டு முருங்கைக்கீரை வாங்கியிருக்கேங்க. 2 கட்டு கீரை தான் இது. இப்போ இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். பத்தலைன்னா நம்ம பின்னாடி வந்து பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. கீரை சேர்த்துட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா கீரை நல்லா வெந்து வந்திருக்கும். கீரை வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கீரை வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்துட்டு இதை நம்ம வடிச்சுக்கலாம். நம்ம சாதம் வடிக்கிற மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. கீரை ஒரு பக்கம், அதோட தண்ணி ஒரு பக்கம் வடித்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கீரை பொரியலை வந்து தாளிக்கலாங்க. அதுக்காக ஒரு வாணல் வச்சுருக்கேன். வாணல் வந்து சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரியும் போது 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற இந்த கீரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரைக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு வந்து கம்மியாக இருந்ததுங்க. இப்போது இது தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு துருவின தேங்காய் வந்து ஒரு மூடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கீரை பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதோட தண்ணியும் வேஸ்ட் ஆகாது. புளி குழம்பு வைக்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு புளி தண்ணி செய்கிறதுக்கு நான் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கூடவே ஒரு 20 பல்லு பூண்டு சேர்த்துட்டு 4 மீடியம் சைஸ் தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு மூடி தேங்காய், கூடவே வறுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலையை வந்து சேர்த்துட்டு ஒரு லெமன் சைஸ் புளி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துட்டு இப்போது இதை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துட்டு இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வடித்து வச்சுருக்கிற அந்த முருங்கைக்கீரையோட தண்ணியை வந்து இப்போது ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ கலந்து விட்டுடலாங்க. கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்போ கொதி வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து கொத்தமல்லி தலையை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குழம்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. அந்த கொதி ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க வச்சோன்னாக்க கசப்பாயிடும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான முருங்கைக்கீரை புளி தண்ணியும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.